வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி முக்கியமான ஒரு வேலை நடக்குது.
இன்னைக்கு நல்ல வேளை மழை வரல, நாங்கள் சமைக்கிறோம் இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு. இங்கே பாருங்க, ஃபேஷன் காற்றுல எல்லா இடத்துலையும் வாழைத்தாறு சாஞ்சி கிடக்குது. இந்த பழம்லாம் கொட்டுது, மாங்காய்லாம் பழ சீசனில் கரெக்டாக காற்று வந்து இப்படி தான் சொதப்புது.
எங்க இருக்கு பாருமா?
இது நல்லா ஃப்ரெஷ் பழம். இங்கே ஒன்று இருக்குது. நாங்கள் எல்லா பழத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறோம். நிறைய இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியவில்லை.
இந்தியாவுக்கு அனுப்புறேன்னு சொன்னல அண்ணனுக்கு.
எனக்கு அனுப்பணும், அவருக்கும் அனுப்பிட்டு இன்னும் கூட இருக்கும் அதிகமாக.
அந்த விறகு கீழே ஒன்று இருக்கு பாரு. இதில் ஒன்று இருக்கு பாரு.
இங்க பாருங்க, விறகுக்கு நடுவுல எல்லாம் மாட்டிட்டு இருக்கு. ஐயோ, உள்ள போயிடுச்சா?
ஆந்திரா இருக்கு, கொஞ்சம் வாங்க. அந்த இந்த அங்கே பின்னால் இருக்கு பாருமா, பின்னால்.
இதெல்லாம் பட்டர் ஃப்ரூட்டு. அவக்காடோ பாருங்க, இதெல்லாம் எல்லாம் பிஞ்சு.
அது விழுந்துச்சு பாரு, எல்லாம் வேஸ்ட்.
இங்க பாருங்க எப்படி காத்தடிச்சு காம்போட விழுந்திருக்குது, கொத்தோட விழுந்திருக்குது. ரொம்ப நாசமாக்குது காத்து எல்லாத்தையும்.
இந்த ஆந்திராஜ் அங்கே எடுக்கிறாரு. இந்த அங்கெல்லாம் இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் எடுங்க ஆந்திராஜ். இதை வாங்கம்மா சாரா.
இதுல போடுங்க. காத்த பாருங்க எப்படி அடிக்குது. அங்க ரெண்டு ஆனந்த்ராஜ், அதோ தண்ணி பக்கத்துல அங்க
அங்கே பாருங்க, தண்ணியோட பாருங்க கீழே. இந்த அங்கே பாருங்க, அங்கே நாலு இருக்கு பாருங்க, அந்த ஓரத்தில், வேலி ஓரத்தில். எடுங்க எடுங்க எடுங்க, மற்ற மூணு எடுங்க. அது ஓட்டையா? இந்த அங்கெல்லாம் பாருங்க,
எல்லாம் இந்த மாமரத்துல இருக்கிற கொடியில இருந்து வந்தது.
இந்த கீழே அங்கே பாருங்க, அந்த பாத்தியில.
ஆஹா, இந்த தார் சாய போகுது, சீக்கிரமா அதுக்கு முட்டு கொடுக்கணும். இவ்வளவு பழத்தை நாங்க என்ன பண்ணுன்னே தெரியல. பாருங்க, அந்த வாழைத்தார் டேஞ்சர்ல இருக்குது, சாய போகுது.
ஆஹா, இங்கே பாருங்க, இதுவும் சாய போகுது. எப்போ சாய போகுதுன்னு தெரியல. எப்படி வர சாஞ்சிச்சு பாருங்க. இது எடுக்க எங்க மரத்தில் சுருங்கி, அதான் போய் சுருங்கி பாருங்க, இங்கே பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் எடுத்திருக்காரு ஆந்திராஜ்.
அது கழுவி அப்படியே
கிலோ 600 கடையில எங்களுக்கு கொட்டுது. இங்க பாருங்க, 2 நாள் சேர்த்து வச்ச பழம் ஒரே கொடியில இருந்து கொட்டுது. இன்னும் முன்னாடி இருக்கிற பழம் எல்லாம் வந்து இந்த கலர் வரல. எவ்வளோ எடுக்கிறோம்னு தெரியல. நிறைய இந்த சீசனுக்கு வருது.
இது இந்தியாவுக்கு தான் போக போகுது இது.
இப்போ இது இந்தியாவுக்கு தான் கொடுக்குறோம், மீதி இங்கே இருக்கிறவங்க கொடுத்துடலாம். இப்போ நம்ம அந்த வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற அந்த மரத்துல நார் மாங்காய் இருக்குது. மாங்காய் கறி செய்ய போறாங்க இன்னைக்கு சாப்பாடுக்கு. அதுக்கு தான் எடுக்க வந்திருக்கிறோம்.
எத்தனை மாங்காய் எடுக்க போற?
இங்க அதிகமாக எடுக்கணும், ஒரு 70 பார்சலுக்கு மாதிரி. வா ஜெமி. இங்க பாருங்க, நல்லா பெரிய காய். இப்ப விழுந்துருக்கு காத்துல.
அது காற்று விழுந்துருக்கு. இந்த காற்று விழுந்துருக்கு.
எங்க இருக்கிறாரு ஆனந்தமா? அது இருக்கிறாரு.
போடு
கையை எடுக்கணுமா? நிக்கிறாரு நார் மாங்காய் பறிக்கிறதுக்காக. நாங்க கீழே நின்றுட்டு இருக்கிறோம்.
புடி,
அவர் போட போட இங்க பாருங்க, இது ஜெமி வந்து இந்த மாதிரி வேலை பாக்குது.
அவ்வளோதான் புடி. இப்போ போய் பறிக்க முடியாது.
கீழே போட்டுச்சு மாங்காவை. அங்க வச்சிரு, போய் அங்க வச்சிரு. இங்க பாருங்க, இது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா பிடிக்கணும். புடி, ஒழுங்கா புடி. Very good. அப்படித்தான் கீழே போடணும். இது நம்ம வீட்டுக்கு கீழே இருக்கிற இது பழைய வீடு. இது பழைய ஆபீஸ் ரூம்.
ஆஃபீஸ் ரூம்,
இது அது யூஸ் பண்றது இல்ல.
இந்த காலத்து ஆஃபீஸஸ், அப்புறம் சூப்பர்வைசர் வீடு.
ஆனா இங்க சூப்பர் மாங்காய் மரம் இருக்குது, பழைய காலத்து. ஜெமி மாங்காய் கலெக்டர். இந்த கொய்யா மரத்துல பாருங்க, நாட்டு கொய்யா எவ்வளவு காய் இருக்குது. ஆனா இன்னும் பழுக்கல, எல்லாம் பிஞ்சு.
அது போய் போது மாச்சா.
மாங்காய் கறி செய்ய மரத்துல இருந்து எடுத்து கொடுத்துட்டாரு ஆனந்தராஜ்.
எத்தனை காய் என்னங்க
10 இருக்குது, 22.
போதும் இது.
ம் வாங்க போறோம். வியாபாரி
ஒரு 100 கிலோ மாங்காய் மாதிரி தலையில் தூக்கிட்டு வருது.
தலையில
மாங்கா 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 மாங்கா.
அது காய் இருக்கு.
சாரா கோடாலி இன் ஆக்ஷன்.
மாங்காய் ஓடிச்சு. இந்த எப்படி
அதை ரெண்டா வெட்டு, அது ரெண்டு.
மாங்காய் பச்சடி செய்யலாம்.
இதுதான் வந்து குட்டி குட்டியாக வெட்டி விட்டுருச்சு. கீரை வெட்டுற மாதிரி, கீரை வெட்டுற மாதிரி வெட்டி இருக்கு.
கீரை வெட்டின மாதிரி மாங்காவை குட்டி குட்டியா வெட்டி வச்சிருக்கு. இங்க பாருங்க, அந்த நார் மாங்காய் உப்பு.
காரம் ஜாஸ்தி போட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, கொஞ்சம் காரமா இருக்கு. ஆனா புளிப்பு மாங்காய்க்கு சூப்பரா இருக்குது. புளிப்பா நல்லா இருக்கும். இன்னைக்கு சமையல்னால பிஸியா இருக்குது. இங்க பாருங்க, சிக்கன் வெட்டிட்டு இருக்கிறாரு. நம்ம ஃபார்ம்ல இருந்து வாங்கின சிக்கன் இந்த இருக்குது, சட்டியில போட்டிருக்கிறாரு. எல்லாத்தையும் இப்போ வெட்டிட்டு கழுவி ரெடி பண்ணிடணும்.
சரி,
போடுங்க புஷ்பா. வறுத்த மிளகா, வறுத்த மிளகா போட்டால் கொஞ்சம் டார்க்காக இருக்கும் சிக்கன், அதனால வறுத்து போடுறாங்க.
என்னென்ன போட்டிருக்குதுல?
வெறும் கொச்சிக்காய் தூள் மிளகா தான்.
வேற என்ன போட்டிருக்கு?
அடுத்தது உப்பு. உப்பு பத்தாது
போட்டு
போடுங்க. நல்லா கல் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது. மஞ்சளை போட்டு
மூடி எண்ணெய் மூடி.
அந்த சிக்கனில் இருக்கிற இது.
இது வந்து மொத்தம் எத்தனை சிக்கன் இருக்கு? 7 சிக்கனா? லைம் போடணுமா?
லைம் வேண்டாம், இறக்கும் போது போடுவோம் லைம்.
மசாலா தாளிக்கும் போது போடலாமா?
ஆமாம்மா. கருவேப்பிலை
இது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம தோட்டத்துலேருந்தே அறுவடை செஞ்சு இன்றைக்கி சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க.
அத்தை இங்கே தான் உக்காந்து எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்துட்ருப்பாங்க. அவங்க கண் பார்வையில் இந்த சமையல்லாம் நடக்கும். அப்படியே க்ளீன் பண்ணிட்டும் இருக்காங்க. இப்போது சுத்தம் பண்ணி வச்ச பைத்தங்காவை தான் செஞ்சிட்ருக்குறாங்க புஷ்பா. புஷ்பா வந்து எங்கள் மெயின் குக் மாதிரி. அதாவது நாங்கள் வந்து ஏதாவது ஆட் பண்ணணுன்னா குறைக்கணுன்னா கூட இருந்து சொல்லிகிட்ருப்போம். ஆனால் புஷ்பா வந்து நல்லா சமைப்பாங்க. எப்படின்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெட்டிங்க்கு சில ஃபங்க்ஷன் அதுக்கெலாம் வந்து ஆர்டர் எடுத்து சமைக்கிறவர். அதனால் இவங்களுக்கு குக்கிங் வந்து தெரியும். ஸ்ரீலங்கா சமையல் நல்லா சமைப்பாங்க. அதனால் அவங்க மெயின் குக்காக இருந்து அங்கே சமைச்சிட்ருப்பாங்க. இப்போ பைத்தங்காய்க்கு வந்து எல்லாத்தையும் போட்டு செஞ்சிட்ருக்குறாங்க. நாங்கள் இன்றைக்கி சமையலுக்கு வந்து சோறு வச்சோம். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து சாம்பார் வைக்க மாட்டாங்க, பருப்பு தான் வைப்பாங்க ஸ்ரீலங்காவில். பருப்பு அது வந்து தேங்காய் பால் ஊற்றி வைப்பாங்க.
கொஞ்சம் இந்த கார மிளகாலாம் போட்டு. அதுக்கப்புறம் பீன்ஸு செய்வாங்க. இப்போது நம்ம வீட்டில் பீன்ஸ் இல்லாதனால நம்ம பைத்தங்காய் நிறைய இருக்குது, அதனால் அதை போட்டுக்கிட்டோம். உருளைக்கிழங்கு செய்வாங்க. இன்றைக்கி நாங்கள் உருளைக்கிழங்கு செய்யலை, அதனால் மாங்காய் கறி செய்கிறோம். அப்புறம் சிக்கன் செய்கிறோம். அவ்வளோதான். இதுதான் இன்றைக்கி மெனு. இதை வச்சு பார்சல் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துருவோம். எப்போவுமே நாங்கள் சமைக்கிறோன்னா எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் சமைப்போம். அத்தையிலேருந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்கலேருந்து நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிற மேனேஜர், சூப்பர்வைசர் எல்லாருமே கலந்துக்குவாங்க. இந்த வாட்டி ஜென்ஸ் யாரும் இல்லை, அதனால் லேடிஸ் மட்டும் சமைக்கிறோம். இப்போ வந்து 70 பார்சலுக்கு மேலே நாங்கள் போட போகிறோம். அதனால தான் இந்த எல்லாம் சேர்ந்து சமைக்கிறது இங்கே. இது ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையிலே நாங்கள் வந்து 7:30 மணிக்கு வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிருவோம். ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சாப்பாடு கொடுத்தாலும் பருப்பு மெயினாக இருக்கும். அதில் பருப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற சைட் டிஷ்ஷெல்லாம் வச்சுக்குவாங்க. சிக்கன் கொடுப்பாங்க, இல்லை ஃபிஷ் கொடுக்கலாம், அண்ட் எக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துடலாம். நாங்கள் வந்து சிக்கன் கொடுக்குறோம். இப்போது வந்து சோறு ரெடி ஆயிடுச்சு. இங்கெல்லாம் வந்து ரொம்ப வேக விட மாட்டாங்க, சோறு உதிரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, ரொம்பவும் வேக வைக்க மாட்டாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த மாதிரி தான் இங்கே வந்து செய்வாங்க. இந்த மக்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி தான் நம்ம செய்ய முடியும். இப்போது ஃபைனலாக பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து தலைப்பால் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், இறக்கிற வேண்டியது தான். இப்போ அடுத்தது மாங்காய் கறி. நம்ம மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த நார் மாங்காய் தான் இது. இதை வந்து 4 நாளாக வெட்டி அப்படியே ஒரு சட்டியில் போட்டு வேக விட்டு அதுக்கு வந்து கொஞ்சம் சீனி போடுவாங்க. நம்ம வந்து வெல்லம் இருந்தால் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் உப்பு போட்டு நல்லா புளிப்பு இனிப்போடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். இது வந்து கொஞ்சம் பிஞ்சி மாங்காய், இன்னும் முத்துல மரத்துலேருந்து நாங்கள் எடுத்தோம். இன்னும் முத்துனா தான் நல்லாயிருக்கும். இப்போ புஷ்பா வந்து மாங்காய் கறிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அவ்வளோதான், மாங்காய் கொஞ்ச நேரத்துலேயே வெந்துருச்சு. அதை தாளித்து கொட்டிட்டு இறக்கிற வேண்டியது தான். நல்லா புளிப்பு இனிப்போட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடாய் வச்சுருக்கிறது வந்து சிக்கனை செய்யறதுக்கு ஃபைனலாக. இப்போ வரைக்கும் சோறு ரெடி ஆயிடுச்சு, பருப்பு ரெடி, பைத்தங்காய் ரெடி, மாங்காய் ரெடி.
இஞ்சி பூண்டு போடுங்க, இன்னும் போடுங்க.
இப்போ வந்து சிக்கனுக்கு தான் தாளிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதை மட்டும் நல்லா கொஞ்சம் உரப்பாக வாசனையாக எல்லாம் மசாலாலாம் போட்டு செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்றைக்கி மழை வரக்கூடாதுன்னு இருந்தோம், கடைசி வரைக்கும் மழை வரல.
சமைச்சி முடிக்கிற வரைக்கும் மழை வரல. ஏன்னா மழை வந்தால் வெளியெல்லாம் போய் எதுவும் எடுக்க முடியாது, போக முடியாது, வர முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் காற்றடிச்சிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து முன்னுக்கு வச்சு சமைக்கலான்னு பார்த்தோம், வீட்டுக்கு முன்னாடி அன்னைக்கு சமைச்ச மாதிரி. ஆனால் ரொம்ப காற்றடிக்குது, மரத்துலேருந்து பழம் விழுது, பூ கொட்டுது. அதனால் அங்கே சமைக்க முடியாதுன்ட்டு நாங்கள் கராஜுக்குள்ளேயே சமைச்சிட்டோம். இங்கே பாதுகாப்பாக இருக்கும், அடுப்பும் அணையாது, காற்றும் அவ்வளோவா இருக்காது, நல்லா சேஃபாக சமைச்சி முடிச்சிடலாம். நிம்மதியாக நாங்கள் வந்து சமைச்சிட்டு இருந்தோம், ஒரு தொல்லையும் இல்லாமல். முன்னாடி நாளே எல்லா திங்ஸும் வாங்கிட்டோம். இப்போ வந்து சமைக்கிறதுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்குது. காலையில் தான் கோழியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணோம். மசாலாலாம் ஏற்கனவே அரைச்சி வச்சிட்டோம். வெங்காயம் தக்காளி எல்லாமே காலையில் தான் கட் பண்ணி ரெடி பண்ணோம் எல்லாமே. இந்த சாப்பாடு வந்து நம்ம எஸ்டேட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வயசானவங்க யார் இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுப்போம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸ் இருந்தாலும் கொடுப்போம். உடம்பு சரியில்லாதவங்க யாராவது இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து தான் எல்லாமே கொடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சமையல் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்சல் ரெடி பண்ணுறதுக்கு பேப்பரும் லஞ்ச் ஷீட்டும் தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இந்த டேபிளில் என்ன பண்ணிவிடுவோம், எப்போவுமே லைனாக நின்றுவோம். எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வந்து வச்சிருவோம். பாத்திரங்கள்லாம் எது எது சமைச்சோமோ அதெல்லாம் லைனாக.
உமது அடியாருக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இப்போ வந்து அத்தை வந்து முதல்ல ப்ரே பண்ணிகிட்ருக்குறாங்க.
சந்தோஷத்தோடு எல்லாரும் மனநிறைவோடு சாப்பிட கிருபை தாரும். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
பாருங்க, சோறு ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரியாக இருக்குது சோறு, சிக்கன் கிரேவி. அந்த பக்கம் அப்படியே பார்த்து மெதுவாக ஆயிடும், இதுவாயிட போகிறேன். இது வந்து பருப்பு, இது மாங்காய் கறி, இது பைத்தங்காய். அவ்வளோதான்.
இனிமேல் பார்சல் தான் பண்ணோம். சாம்பிராணியும் போடுறாங்க, வீடு வாசனையாக இருக்கட்டுமேன்னு தான், வேறு எதுக்காகவும் இல்லை. இப்போ வந்து பேக்கிங் ரெடி ஆகிட்டுருக்குது. பெரிய பாத்திரத்தில் இருந்து சின்ன பாத்திரத்துக்கு போட்டு டேபிளில் வச்சுட்டு அதுலேருந்து எடுத்து போடுறோம். இங்கே ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஒரே லஞ்ச் ஷீட்டில் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ அந்த வேலை தான் நடக்குது. இப்போ வந்து பார்சல் வந்து வீட்டுக்கே போய் கொடுத்துருவாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு வீட்டுக்கே போய் கொடுத்துருவாங்க, அவங்க வரமாட்டாங்க. நம்ம அவங்கவுங்க வீட்டுக்கே போய் கொடுத்துருவோம்.
இப்போ இந்த லஞ்ச் எதுக்காக கொடுக்குறோன்னா, என்னோடய மாமனாரோட இறந்த நாள் May 24 அன்னைக்கு எங்களால் கொடுக்க முடியல. ஏன்னா என்னோடய ஹஸ்பண்ட் ஊரில் இல்லை. வந்ததுக்கப்புறம் நாங்கள் இதை செஞ்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காகனா அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. Thank you. God bless you all. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். பாய்.